அனைவருக்கும் வணக்கம். கடந்த இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் நாடாளுமன்ற வளாகத்திற்குள் ஐந்து பயங்கரவாதிகள் நுழைந்து துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இதில் ஒன்பது பேர் உயிர் இழந்தனர். இதையடுத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டவர்கள் பயங்கரவாதிகளை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றனர். மொத்தம் முப்பது நிமிடங்கள் இந்த துப்பாக்கிச் சண்டை நடந்தது. அதே நாளில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நாடாளுமன்ற கட்டிடத்தில் நடைபெற்று வரும் குளிர்கால கூட்டத்தொடரில் பிரதமர் Modi உள்ளிட்ட எம்பிக்கள் நாடாளுமன்ற தாக்குதலில் உயிர் இழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்திய நிலையில் லோக்சபாவின் பார்வையாளர்கள் மாடத்தில் இருந்து இரண்டு பேர் திடீரென்று அரங்குக்குள் குதித்துள்ளனர். அவர்கள் மஞ்சள் நிற புகையை அடித்தபடி சபாநாயகர் இருக்கையை நோக்கி வேகமாக சென்றுள்ளனர். எம்பிக்கள் அமர்ந்திருந்த மேஜை மீது ஏறி அவர்கள் வேகமாக முன்னோக்கி சென்றபோது துணிச்சலாக பிடித்த எம்பிக்கள் சிலர் அவர்களை நைய புடைத்துள்ளனர். தற்போது லோக்சபாவுக்குள் அத்துமீறி நுழைந்து ஸ்ப்ரே அடித்து தாக்குதல் நடத்திய இரண்டு பேர் மற்றும் நாடாளுமன்றத்துக்கு வெளியே ஸ்ப்ரே அடித்து கோஷமிட்ட இரண்டு பேர் என மொத்தம் ஒரு பெண் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். லோக்சபாவுக்குள் நுழைந்து ஸ்ப்ரே அடித்த நபர்களின் பெயர்கள் சாகர் சர்மா மற்றும் டி மனோரஞ்சன் என்றும் தெரிய வந்துள்ளது. இதில் மனோரஞ்சன் மைசூரைச் சேர்ந்தவர். கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிரிவில் டிகிரி முடித்துள்ளார். நாடாளுமன்றத்துக்கு வெளியே ஸ்ப்ரே அடித்து கோஷமிட்டவர்கள் நீலம், அமோல் ஷிண்டே என தெரிய வந்துள்ளது. இதில் நீலம் ஹரியானா மாநிலம் ஹிசார் பகுதியைச் சேர்ந்தவர். இவர் சிவில் சர்வீஸ் நுழைவுத் தேர்வுக்கு தயாராகி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவர் சாகர் சர்மா என்றும் அவருக்கு பார்வையாளர் மாடத்தில் அமர்வதற்கான டிக்கெட்டை பெற்றுக் கொடுத்து பரிந்துரை செய்தவர் கர்நாடக மாநிலம் மைசூர் தொகுதி பாஜக எம்பி பிரதாப் சிம்ஹா என்றும் பெரும்பாலான ஆங்கில மற்றும் வட இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவர்கள் யார், என்ன நோக்கத்துக்காக இவ்வாறு செய்தார்கள், பாஜக எம்பிக்கும் இவர்களுக்கும் இடையிலான தொடர்பு என்ன என்பது குறித்து விரிவான தகவல்கள் விசாரணையின் இறுதியில்தான் தெரிய வரும். இதற்கிடையில் மஞ்சள் நிற புகையை லோக்சபா மற்றும் நாடாளுமன்ற வளாகத்தில் அடித்த நபர்கள் அது காலியானவுடன் அங்கேயே போட்டுவிட்டு சென்றுள்ளனர். இதனை பத்திரிகையாளர் ஒருவர் எடுத்து தனது தொலைக்காட்சியில் லைவ் வீடியோவில் செய்தியாக கொடுத்தார். அத்துடன் லோக்சபாவில் மஞ்சள் நிற புகை என்பது இந்த ஸ்ப்ரே கண்டெய்னரில் இருந்துதான் அடிக்கப்பட்டது என கூறினார். இதை பார்த்த பிற பத்திரிகையாளர்கள் தங்களின் தொலைக்காட்சியிலும் செய்தி கொடுக்க அந்த ஸ்ப்ரே கண்டெய்னரை கேட்டனர். ஆனால் குறிப்பிட்ட அந்த பத்திரிகையாளர் அவர்களுக்கு வழங்காமல் தனது தொலைக்காட்சியில் லைவ் வீடியோவில் செய்தி வழங்கினார். இதையடுத்து மேலும் சில பத்திரிகையாளர்கள் வந்து அவரிடம் அந்த ஸ்ப்ரே கண்டெய்னரை கேட்டு வாக்குவாதம் செய்து மோதினர். இறுதியாக ஒருவர் வேகமாக வந்து அந்த கண்டெய்னரை பறித்து சென்று தனது தொலைக்காட்சியில் செய்தியாக வழங்கினார். இது அப்படியே லைவ் வீடியோவில் பதிவாகியுள்ளது. குற்றம் நடக்கும் இடத்தில் கிடைக்கும் தடயங்களை யாரும் எடுக்கக்கூடாது.
அதனை போலீஸ் உள்ளிட்ட விசாரணை அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள்தான் கைப்பற்றி ஆய்வு செய்வார்கள். ஆனால் லோக்சபாவில் மஞ்சள் நிற ஸ்ப்ரே அடிக்கப்பட்டு காலியானவுடன் வீசப்பட்ட ஸ்ப்ரே கண்டெய்னரை பத்திரிகையாளர் எடுத்ததும் அதற்காக பிற பத்திரிகையாளர்கள் மோதிக்கொண்டதற்கும் கடும் கண்டனம் எழுந்துள்ளது. இதன் மூலம் தங்களது டிஆர்பியை ஏற்றி பணம் சம்பாதிப்பதற்கு எந்த அளவுக்கும் இவர்கள் இறங்குவார்கள் என்பது தெளிவாகியுள்ளது. பொதுவாக நாடாளுமன்றத்தில் நடக்கும் கூட்டத்தொடர்களை பார்வையிட பொதுமக்களுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. இதற்கு முக்கியமாக எம்பி ஒருவரின் பரிந்துரை கடிதம் அவசியம். அதேபோல் நான்கு கட்ட பாதுகாப்பு சோதனைகளை கடந்துதான் அனைவரும் நாடாளுமன்றத்தின் உள்ளே செல்ல முடியும். நாடாளுமன்ற அரங்கிற்குள் நுழைய மூன்று கட்ட சோதனையை தாண்ட வேண்டியது கட்டாயமாகும். நாடாளுமன்ற அரங்கிற்குள் நுழைய மூன்று கட்ட சோதனையை தாண்ட வேண்டியது கட்டாயமாகும். ஒவ்வொரு கட்டத்திலும் ஸ்கேனர், மெட்டல் டிடெக்டர் வாயிலாக அனைவரும் பரிசோதனை செய்யப்பட்ட பின்னரே அனுமதிக்கப்படுகின்றனர். இது மட்டுமின்றி நுழைவாயில் மற்றும் வரவேற்பறையில் அனுமதிக்கப்படுபவர்களின் புகைப்படமும் எடுக்கப்படும். இந்த பணிகளில் அங்குள்ள பாதுகாவலர்கள் ஈடுபடுத்தப்படுகின்றனர். பார்வையாளர்களை அனுமதிக்கும் மற்றும் வெளியேற்றும் பணிகளில் அவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக பார்வையாளர்கள் மாடத்துக்கு செல்பவர்கள் அங்கு அதிகபட்சமாக இரண்டு மணி நேரம் மட்டுமே இருக்க அனுமதிக்கப்படுவர். அவர்களுக்கான நேரம் முடிந்தபின் பார்வையாளர்களை வெளியேற்றுவது அங்குள்ள பாதுகாவலர்களின் கடமை. நேற்றைய சம்பவத்தின் போது பார்வையாளர்களுக்கான நேரம் முடிந்த பின்னும் அவர்கள் வெளியேற்றப்படாமல் இருந்ததும் ஒரு காரணம் என கூறப்படுகிறது. பாதுகாப்பு பிரிவு சிறப்பு இயக்குநரில் இருந்து பாதுகாப்பு உதவியாளர் இரண்டாம் நிலை வரை மொத்தம் முன்னூற்றி ஓரு பேர் பணியில் இருக்க வேண்டிய இடத்தில் நூற்றி எழுபத்தி ஆறு பேர் மட்டுமே இந்த வேலையை செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. காலியாக உள்ள நூற்றி இருபத்தி ஐந்து இடங்கள் பல ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. பாதுகாப்பு உதவியாளர் இரண்டாம் நிலையில் எழுபத்தி இரண்டு பேர் இருக்க வேண்டிய இடத்தில் ஒன்பது பேர் மட்டுமே உள்ளதும் தெரிய வந்துள்ளது. அதேபோல் மொத்தம் அறுபத்தி ஒன்பது பேர் இருக்க வேண்டிய பாதுகாப்பு உதவியாளர் முதல் நிலை பிரிவில் இருபத்தி நான்கு பேர் மட்டுமே பணியில் உள்ளனர். கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த பதவிகள் நிரப்பப்படாமல் இருப்பதாலேயே இந்த பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. எதுவாயினும் இது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. ஆளும் மத்திய Modi அரசு ஆயிரம் காரணங்களை சொல்லலாம். ஆனால் நடந்த சம்பவம் நாட்டின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கி இருக்கிறது என்றால் மிகை அல்ல. Modi யின் ஆட்சிக்கு இது ஒரு கரும்புள்ளியே. நன்றி.